வணக்கம். நாங்கள் இன்றைக்கு செய்ய இருக்கிறது இந்த பயத்தங்காயில் எண்ணெய் கறி தான் செய்து கொள்ள போகிறோம். இதை சில பேர் உப்பவியல்னு சொல்கிறது, ரெண்டும் ஒன்று தான். இப்போ நாங்கள் இதை எப்படி செய்கிறோன்னு சொல்லி பார்க்க போகிறோம். இதுக்கு நான் இந்த பைத்தங்காயை முதல் வளமையாக நாங்கள் பைத்தங்காய் கறிக்கு உடைக்கிற மாதிரி உடைச்சு கொள்கிறேன். இது நல்ல இலகுவாக வைக்கக்கூடிய கறின்னு கூடி சொல்லலாமே என்று சொன்னால், நாங்கள் இதை அடுப்பில் வச்செல்லாம் வெங்காயம் மிளகாய் எல்லாம் வதக்கி வைக்க போகிறோம் இல்லை, எல்லாம் சேர்த்து கூட்டி வச்சுட்டு கிடக்கிடக்கில் பார்த்து கிளறி விட்டோம்னு சொன்னால் சரி. கூடுதலாக இதை தனியாக இருந்து படிக்கிற பிள்ளைகள் இல்லை வேலையால் வந்து அவசரமாக நாங்கள் சமைக்க இப்படி செய்து கொள்ளலாம். அதோட டேஸ்ட்டும் நல்லா தான் இருக்கும். இது நான் இன்றைக்கி பைத்தங்காயில் வைக்கிறேன். இது நீங்கள் வாழைக்காயில எல்லாம் வைக்கலாம். வாழைக்காயில் வைக்க இதை விட இன்னும் நல்லா இருக்கும் அந்த டேஸ்ட். இப்போ இது எல்லா பைத்தங்காயையும் இப்படியே உடைச்சு கொள்ள போகிறோம். இப்போ பாருங்க, பைத்தங்காயெல்லாம் உடைச்செடுத்தாச்சு. இதை ஒரு 2 தடவை நல்லா கழுவி எடுத்து கொள்ளுவோம். இப்போ கழுவி எடுத்த பைத்தங்காயை நாங்கள் எந்த சட்டிக்கு கறி வைக்க போகிறோமோ அதுக்குள்ளே சேர்த்துக்கொள்கிறேன். நான் இது சேர்க்கைக்கு இதில் தண்ணியெல்லாம் நல்லா வடிச்சிட்டு சேர்த்துக்கொள்கிறேன். ஏன்னு சொன்னால் இதுக்கு சேர்க்க போகிற தண்ணியின் அளவை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதால் கழுவி நல்லாவே தண்ணியை வடிச்சிட்டேன். இதுக்கு ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து வெட்டி சேர்த்துக்கொள்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்தீங்கன்னு சொன்னால் இன்னும் நல்லது. இதோட 2 பச்சை மிளகாய் இதையும் கீறி சேர்த்துக்கொள்கிறேன். இதோட ஒரு 3 உள்ளிப்பல்லு இதையும் ரெண்டாக கீறிட்டு சேர்த்துக்கொள்ளுவோம். இதோட கொஞ்சம் கருவேப்பிலை, இதுக்கு காத்தேக்கரண்டி மஞ்சத்தூள், இதோட மிளகாத்தூள். இது மிளகாத்தூள் சேர்க்காமலும் வச்சுக்கொள்ளலாம். அது நீங்கள் உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி செய்து கொள்ளுங்க. ஆனால் அதிக உரைப்பு சேர்க்கிறே இல்லை. மிளகாத்தூள் உங்களோட அளவுக்காக பார்த்து சேர்த்துக்கொள்ளுங்க. மிளகாத்தூள் சேர்க்காமல் நீங்கள் 2 பச்சை மிளகாய் கூட போட்டு வச்சிங்கன்றாலும் நல்லா இருக்கும். நான் அரை மேசக்கரண்டி மிளகாத்தூள் சேர்த்திருக்கிறேன். மேலால் கொஞ்சம் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ கறிக்கு தேவையான உப்பை சேர்த்துக்கொள்ளுவோம். கல் உப்பு சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ இவ்வளவும் சேர்த்திட்டோம். இனி இதுக்கு முக்கியமானது எண்ணெய் சேர்த்துக்கொள்ள போகிறோம். எண்ணெய் அதிகமாக சேர்க்கிறே இல்லை, நான் நல்லெண்ணெய் தான் சேர்த்துக்கொள்கிறேன். நல்லெண்ணெய் ஒரு மேசக்கரண்டி சேர்த்துக்கொள்ள போகிறேன்.
இதோட தண்ணியும் இதுக்கு அதிகமாக சேர்க்கக்கூடாது. பாருங்க, இந்த குழிக்கரண்டியில் ஒரு குழிக்கரண்டி அளவு எடுத்திருக்கிறேன். இது கூட பொதுவாக இந்த கரண்டி இருக்கும், அதால் இந்த கரண்டியில் ஒரு குழிக்கரண்டி எடுத்திருக்கிறேன். இந்த தண்ணிக்கு பதிலாக நீங்கள் தேங்காய் பால் சேர்த்துக்கொள்ளலாம். தேங்காய் பால் முதல் பால் சேர்த்துக்கொள்ளுங்க, அதுவும் இந்த அளவு சேர்த்துக்கொள்ளுங்க. தேங்காய் பால் சேர்த்திங்கன்னா இந்த தண்ணியை சேர்க்காமல் விட்டுக்கொள்ளுங்க. இப்போ இது எல்லாத்தையும் கலந்து விட்டுக்கொள்ளுவோம். இந்த பைத்தங்காயோட பிளாக்கொட்டை இருந்ததுன்னு சொன்னால் பிளாக்கொட்டை சேர்த்துக்கொள்ளலாம். இதுக்கு ஒரு மூடியை போட்டு இப்படியே தூக்கி அடுப்பில் வச்சு அவிய விட்டு கொள்ள போகிறோம். பாருங்க, இதை நான் அடுப்பில் வச்சு அடுப்பை போட்டுட்டேன். ஆனால் முக்கியமாக நீங்கள் இந்த எண்ணெய் கறி வைக்க அடுப்பு நல்லா குறைய வச்சுருக்கணும். அதோட இடக்கிட எடுத்து கிளறி விட்டு கொள்ளணும். ஏன்னு சொன்னாங்க அதிக தண்ணி எல்லாம் சேர்க்கை இல்லை, அதால் இடக்கிட கிளறி விட்டு அவிய விட்டு கொள்ளணும். குறைஞ்சது ஒரு 15 நிமிஷம் என்றாலும் இப்படியே கிளறி கிளறி விட்டு அவிய விடக்க உங்களுக்கு இந்த பைத்தங்காய் நல்லா எண்ணெயும் அந்த தண்ணியிலையும் சேர்ந்து நல்லா வதங்கி வரும். அந்த அளவுக்கு விட்டு கொள்ளணும். இப்போ இதை நான் அவிய விட்டு கிட்டத்தட்ட ஒரு 8 நிமிஷத்துக்கு கிட்ட ஆயிருக்கும். இடையில ஒருக்கா திறந்து பார்த்து கிளறி விட்டேன்னா இப்போ திரும்ப ஒருக்கா கிளறி விட்டு கொள்ளுவோம். பாருங்கள், கீழே நல்லா தண்ணி தன்மை இருக்குது. அடுப்பை நல்லாவே இப்படி குறைய விட்டு அவிய விட்டீங்கன்னு சொன்னால் தான் இந்த பைத்தங்காய் நல்லா அந்த பொரிச்சு வச்ச கறி மாதிரி நல்லா வதங்கி வரும். அந்த அளவுக்கு அடுப்பை நல்லா குறைய வச்சு அவிய விட்டு கொள்ளுவோம். இதுக்கு பழப்புளியெல்லாம் சேர்க்கிறே இல்லை, ஆனால் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கறி. இப்போ திருப்ப மூடியை போட்டு திரும்ப இப்படியே நல்லா வத்தி உங்களுக்கு எந்த அளவுக்கு payaththangai நல்லா வதங்கி வரணுமோ அந்த அளவுக்கு விட்டுக்கொள்ளுங்க. இப்போ எனக்கு அளவாக எல்லாம் வதங்கி வந்துட்டுது. பாருங்க, உங்களுக்கு பார்க்கக்கே தெரியும். இப்படி நல்லா வதங்கி வந்த அப்புறம் தான் அடுப்பை நிப்பாட்டி கொள்ளணும். இப்போ அடுப்பை நிப்பாட்டி இறக்கி கொள்ள போகிறேன். இப்போ நாங்கள் இந்த இலகுவாக செய்யக்கூடிய பைத்தங்காய் எண்ணெய் கறி செய்துட்டோம். உங்களுக்கும் இது பிடிச்சிருந்துன்னு சொன்னால் செய்து சாப்பிட்டு பாருங்க. சாப்பிட்டு பார்த்து எப்படி இருந்தேன்னு சொல்லி சொல்லுங்க. இனி வேறொரு நல்ல ஒரு செய்முறையில் சந்திப்போம். நன்றி.